நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இப்போ போலீஸ் ரீ ரிசல்ட் விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து ரீ ரிசல்ட் விட்டு இவங்கள வந்து ஃபிசிக்கலுக்கு கூப்பிட்ருக்காங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து செலக்ட் ஆகிறவங்க நம்ம ஓவரால் ரிசல்ட்டு இது வரைக்கும் விடவே இல்லை. இதுலேருந்து செலக்ட் ஆகிறவங்க அதுலேயும் போகலாம். கட் ஆஃப் வந்து அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி வேணால் மாறலாங்க. கட் ஆஃப் வந்து அதிகமாகலாம், எப்படி வேணால் மாறலாம். tnusrb பொறுத்தளவுக்கு நம்ம வந்து இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கணிக்கவே முடியாது. அது எப்படி வேணால் கட் ஆஃப் அதிகமாகலாம், குறையலாம், எப்படி வேணால் இருக்கும். அதை நம்ம பார்த்துக்க வேண்டியதான். இவங்க வந்து இப்போ Physical போகிறாங்க. இவங்க Physical போயிட்டு இவங்களுடைய மார்க்கும் அதில் இருக்கிறவங்க ஏற்கனவே இருப்பாங்கள்ல அவங்களுடைய மார்க்கும் கம்பைன் பண்ணி கடைசியாக பார்த்தீங்கன்னா ஓவரால் ரிசல்ட் வரும். நிறைய மாணவர்கள் வந்து இதில் என்னோடய நம்பர் வரல, நல்ல மார்க் எடுத்து Physical இதுக்கு முன்னாடி பண்ணவங்க வந்து நம்பர் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது நல்லா தெரிஞ்சுங்க, இது ரீ ரிசல்ட்டு தான் விட்டுருக்காங்க. இது வந்து இவங்களுக்கு வந்து மறுபடியும் Physical நடக்கும். இவங்க ஃபிசிக்கலில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிறாங்களோ அவங்க எல்லாருமே வச்சு அடுத்து வந்து ஓவரால் ரிசல்ட் விடுவாங்க. அந்த ஓவரால் ரிசல்ட் விட்டதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லோரும் வந்து வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து ஃபிசிக்கலுடைய அந்த டேட்டுமே அறிவிச்சிட்டாங்கங்க. Physical டேட்டு அறிவித்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே Physical வைக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சில டிஸ்ட்ரிக் மட்டும் செலக்ட் பண்ணி இவங்களை வந்து கூப்பிட போகிறாங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபிசிக்கலில் கலந்துக்கிட்டு நல்லா Physical பண்ணுங்கள். நம்ம இது வந்து ரீ ரிசல்ட்டை விட்டதுனால நம்ம ஆல்ரெடி மார்க் கம்மியாக இருக்கும், நம்ம வந்து Physical போகலாமா வேணாமா சொல்லிட்டு அப்படி யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்கள் வந்து போலீஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய கனவு வந்து காக்கி யூனிஃபார்ம் போடுறது தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இந்த Physical அட்டன் பண்ணுங்கள். இந்த Physical அட்டன் பண்ணி போ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். அதில் நிறைய மாணவர்கள் வந்து எல்லாருமே நல்ல மதிப்பெண் எடுக்கணும்னு நம்மளும் வேண்டிக்கிறோம். இருந்தாலும் இப்படி மாதிரி யோசிச்சுட்டு இருக்க இந்த மாணவர்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து Physical அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணி நீங்கள் வந்து Physical எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் அட்டன் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பயம் போகும். Physical போலீஸில் இப்படி Physical இருக்குது அப்படின்ற ஒரு பயம் வந்து போகும். நம்மளும் பார்த்தீங்கன்னா Physical அட்டன் பண்ணியிருக்கோம் நிறையா. எப்படி நம்ம நிறையா அட்டன் பண்ணாலுமே சரிங்க, அந்த ஒரு பயம் இருந்துட்டு தான் இருக்கும். Physical டைமில் அந்த ஒரு பயம் இருந்துட்டு தான் இருக்கும். அதனால் நம்ம Physical வந்து நம்ம நேரில் அட்டன் பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த பயம்லாம் போகும். எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நம்ம Physical அட்டன் பண்ணி அப்போ தான் உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். இப்படி தான் இருக்கும் Physical அப்படின்ற உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே Physical டேட்டை நம்ம வந்து tnusrb பார்த்தீங்கன்னா வெளியிட்டுட்டாங்க. பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ண போகிறாங்க. Certificate verification, physical measurement test, endurance test and physical efficient test for additional candidate for common recruitment. அடிஷ்னலாக செலக்ட் ஆனவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க.
எந்தெந்த டிஸ்ட்ரிக் கொடுத்துருக்காங்கன்னா Chennai city, Salem city, Madurai city, Coimbatore city, Trichy city, Tirunelveli city, Vellore district, Dindigul district. இந்த எட்டு டிஸ்ட்ரிக்டில் இது நியர்பை யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே இந்தந்த டிஸ்ட்ரிக்டில் போய்ப்பாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி ஆல் டிக்கெட்லாம் வந்திருக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிசிக்கலை போய் அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணி எப்படி இருக்குன்னு பா நீங்கள் வந்து அட்டன் பண்ணி அப்போ தான் உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். இதில் வந்து மார்க்கு கம்மியாக இருக்குது, நான் அட்டன் பண்ணலாமா அப்படின்ட்டு தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. நீங்கள் வந்து Physical போங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து இந்த எட்டாயிரம் பேரும் இவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செலக்ட் ஆகிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ Physical டச் இல்லாமல் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா படிச்சுட்டு இருந்திருப்பாங்க, வேறு எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருப்பாங்க, எஸ்ஐக்கு படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. எப்படியா இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் நல்ல வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தணும். பயன்படுத்தி நீங்கள் Physical அட்டன் பண்ணி பார்க்கணும். Physical எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். நீங்கள் நல்லா ஒரு Physical நல்லா மதிப்பெண் எடுக்கணும். அதேமாதிரி கண்டிப்பாக இதில் இருக்கிற எல்லாருமே வந்து இப்போ வந்து ரீ ரிசல்ட் விட்டு நீங்கள் வந்து இதில் செலக்ட் ஆகிருக்கீங்க. அதனால் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, வேலைக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு மறுபடியும் கிடச்சிருக்கு. இந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்துங்க. அடுத்து இருக்கிறது கொஞ்ச நாள் தாங்க இருக்கிறது. பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இதில் ஒரு போயிடுச்சு, ஒரு பதினெட்டுலேருந்து அவ்வளோ நாள் தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த பதினெட்டு நாளுமே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்குன்னு நீங்கள் வந்து டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வாரத்தில் அஞ்சு நாள் இல்லைனா ஆறு நாள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெஸ்ட்டு விடுங்க. ரெஸ்ட்டு விட்டு தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ரெஸ்ட்டு விடாமல் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் Physical வந்து ஃபுல் எஃபிஷியண்ட்டாக பண்ண முடியாது. அதனால் ரெஸ்ட்டு விட்டு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆயிரத்தி ஐநூறு மீட்ரு, நானூறு மீட்ரு, கயிறு ஏறுறது, லாங் ஜம்ப்பு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு டைமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எல்லாமே ஒரே டைமில் பண்ணாமல் மார்னிங்கு, ஈவினிங்கு, இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆயிரத்தி ஐநூறு மீட்ரு பார்த்தீங்கன்னா டெய்லியும் காலையிலேயே கூட நீங்கள் வந்து அதை முடிச்சிருங்க. ஆயிரத்தி ஐநூறு மீட்ரு முடிச்சிருங்க. இப்போ வந்து நான் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்ரு நிறைய பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, அது இந்த குறுகிய காலத்தில் எப்படி ஓரளவுக்கு நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபோர் ஹண்ட்ரட் மீட்ரு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். அது நம்ம வந்து எழுபது செகண்டுக்குள்ளே நம்ம வந்து வந்துடணும், ஒரு ரவுண்டு முடிச்சிடணும். இப்போ நம்ம அதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம், நம்மளுடைய அந்த செகண்ட் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலான்றதை ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன். இப்போ ஆயிரத்தி ஐநூறு மீட்டரை வந்து நீங்கள் வந்து கிரவுண்டில் ஓடுவீங்க. ஒரு நானூறு மீட்டர் இருக்கிற கிரவுண்டை வந்து ஒரு நாலு ரவுண்டு ஓடுறீங்கன்னா நீங்கள் நாலு ரவுண்டு ஓடி முடிச்சிருங்க. இந்த ஓடி முடிச்சுட்டு ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓடி முடிச்சுட்டு உடனே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது எப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி ஐநூறு மீட்டரை வந்து இப்போ கிரவுண்டு வந்து நானூறு மீட்டர் இருக்குங்களா, அது வந்து நீங்கள் வந்து நாலு ரவுண்டு உங்களால் எவ்வளோ அந்த ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் எவ்வளோ செகண்டில் உங்களால் ஓட முடியுமோ அதை ஓடி முடிங்க. அதை அப்படி ஓட முடியலனாலும் நீங்கள் ஓரளவுக்கு நார்மல் ஸ்பீடில் வந்து நீங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் நாலு ரவுண்டு ஓடிடணும். அஞ்சாவது ரவுண்டு வந்து நீங்கள் வந்து ஸ்லோவாக ஓடணுங்க. ஃபிஃப்த் ரவுண்டு வந்து நீங்கள் ஸ்லோவாக ஓடணும். உங்களால் ரொம்ப ஸ்லோவாக ஓடணும். நீ ஆனால் நீ நடக்கக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாக ஓடணும். நீங்கள் நாலு ரவுண்டில் இழந்த அந்த எனர்ஜியை வந்து ரீகெயின் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஸ்லோவாக ஓடுங்க. ஸ்லோவாக ஓடிட்டு அஞ்சாவது ரவுண்டு ஸ்லோவாக ஓடி நல்லா எனர்ஜியை சேவ் பண்ணிவிட்டு ஆறாவது ரவுண்டு வந்து உங்களால் எவ்வளோ வேகம் ஓட முடியுமோ ஓடுங்க. அதுக்கு வந்து நீங்கள் டைம்லாம் பார்க்க தேவையில்ல. ஆறாவது ரவுண்டு வந்து உங்களால் எவ்வளோ வேகமாக ஓட முடியுமோ ஓடுங்க. அப்படி நீங்கள் ஓடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டரில் இங்கே அந்த உங்களுடைய அந்த டைமிங் வந்து நல்லா கம்மியாகும். அதனால் நீங்கள் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டரை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கயிறு வந்து நீங்கள் கயிறு டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணால் கை வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் க போதிய அளவு ரெஸ்ட்டு கொடுத்து நீங்கள் வந்து கயிறு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். லாங் ஜம்ப் வந்து சில பேருக்கு வந்து நாலு மீட்ரு தாண்டவங்க கொஞ்சம் இருபது ஒரு பத்து சென்டிமீட்ரு இருபது சென்டிமீட்ரு வராதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்பைக் ட்ரை பண்ணுங்கள். ஸ்பைக் யூஸ் ட்ரை பண்ணி ஸ்பைக் ஷூ வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகுறதும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் முடித்தா தான் அடுத்த நாள் இருக்கிற அடுத்து அதுக்கடுத்து வரப்போகிற அந்த ஸ்டார் ஈவெண்ட்டில் நீங்கள் வந்து கலந்துக்க முடியும். அதனால் ஆயிரத்தி ஐநூறு மீட்டரும் பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஆய் முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓடும்போதே நான் அதில் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு நீங்கள் போங்க. அடுத்து வந்து க லாங் ஜம்பில் வந்து ஸ்பைக் ஷூ யூஸ் பண்ணுங்கள். ஸ்பைக் ஷூஸ் யூஸ் பண்ணி உங்களால் தாண்ட முடியும். அதனால் நீங்கள் ஸ்பைக் ஷூஸ் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த ஸ்பைக் ஷூஸ் செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ண தேவையில்ல. ஒரு ப பத்து சென்டிமீட்ரு இருபது சென்டிமீட்ரு கம்மியாகுது, அதை வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்பைக் ஷூஸ் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். கயிறும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கயிறு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கயிறு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து கையை வந்து கயிறில் வந்து ரொம்ப ரொம்ப வந்து சேஃப்டியாக வந்து கயிறு வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம். சப்போஸ் மேலே ஏறி கையை கையை நம்ம விட்டுட்டுனா நம்ம கை ஃபுல்லாக நம்ம தீர்த்துட்டு வர மாதிரிலாம் நிறைய பேருக்கு இந்த மாதிரிலாம் ஆகி அவங்க வந்து ஃபிசிக்கலாக அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு போயிடும். அதனால் கயிறு நம்ம ஏறும்போது பார்த்திங்கன்னா பார்த்து தாங்க கயிறை நம்ம ஏறணும். மேலே ஏறி ஹோல்ட் பண்ணி பொறுமையாக பார்த்து காலை வச்சு நம்ம மேலே ஏறும்போது கையை கால் வைக்காமல் ஏறிடலாம். கீழே இறங்கும்போது நம்ம காலை வச்சு கூட இறங்கிக்கலாம். அதனால் பார்த்து கயிறை வந்து நம்ம யூஸ் பய ப்ராக்டிஸ் பண்ணணும். நல்லா ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துங்க. நல்லா ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துங்க. தேவையான அளவு நீங்கள் கிரௌண்டில் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபுட்டும் விட்டமின்ஸ் மினரல்ஸு தேவைப்படும். அதனால் இந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேப்லெட்டாக கூட சுப்ராடின்னு இந்த மாதிரி இருக்கிற அந்த ஜிங்கோவிட்டு இந்த மாதிரி இருக்கிற அந்த டேப்லெட் கூட நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. முட்டை, நல்லா சாப்பாடு, சப்பாத்தி இந்த மாதிரி ஃபுட்டுங்க கூட நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து உங்கள் ஃபிசிக்கலுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். கொஞ்சம் காலம் தான் இருக்குது, பார்த்து ஃபிசிக்கல் ரெடி ஆகுங்க. போய்ட்டு நல்லா பண்ணுங்கள். அவங்க கேட்குற நீங்கள் ச அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வச்சிங்களோ அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகணும். அது எல்லாமே முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிங்க. ஹால் டிக்கெட்டு மிஸ் பண்ணிட்டேன் தெரியாதவங்க கூட நீங்கள் வந்து அவங்க வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு ஆப்ஷன் இருக்கும். ஃபர்கெட் பாஸ்வேர்டு அந்த மாதிரி ஏதாவது கொடுத்து கூட நம்ம வந்து கண்டுபிடிச்சி எடுத்துக்கலாம். அதனால் ஃபிசிக்கல் மட்டும் போகாமல் வந்துடாதீங்க, நல்லா போய் பண்ணுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.